குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
புனேயில் பொறியாளர் தினவிழா நடைபெற்றது. மத்திய சாலை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் NitinGadkari பேசினார். லஞ்சம் கொடுத்தால் அலுவலகங்களில் கோப்புகள் வேகமாக நகர்கின்றன என்பதை நகைச்சுவையுடன் அவர் சுட்டிக்காட்டினார். கோப்புகள் செல்லும் வேகம் அதன் மீது வைக்கப்படும் ரூபாய் நோட்டுகளின் எடைக்கேற்ப இருக்கிறது. நமது நாட்டில் நியூட்டனுக்கு அப்பாக்கள் பல பேர் இருக்கிறார்கள். கோப்புகள் மீது கூடுதலாக வெயிட் வந்து விழுந்தால் அந்த கோப்புகள் வேகமாக நகர்ந்துவிடும். பணம் வராவிட்டால் ஃபைல் நகராது. சாலைகளில் பள்ளங்களை நிரப்புவது உள்ளிட்ட அடிப்படை வேலையை செய்வதற்கும் நமது நாட்டில் சில அதிகாரிகளுக்கு பணம் தேவைப்படுகிறது. அரசு அலுவலகங்களில் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். ஒரு வேலையை முடிக்க காலக்கெடுவை நிர்ணயிக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் லஞ்சத்தை ஒழிக்க முடியும் என NitinGadkari கூறினார். விழாவில் பங்கேற்றவர்கள் பெரும்பாலானவர்கள் அரசு துறை அதிகாரிகள்தான். நிதின் கட்கரியின் குத்தல் பேச்சு அரசு அதிகாரிகளை நெளிய வைத்தது.